ஹரி ஓம் மகாகாளி. அதாவதுங்க, நம்ம வீட்டில் வந்து கால்நடைகள்னு சொல்லக்கூடிய ஆடு, மாடு, கோழி இது போன்ற பிராணிகள் நம்ம வீட்டில் வளர்ப்போம் செல்ல பிராணியாக. அது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு விருத்திக்காது, வளர்த்தா இறந்து போயிடும், இல்லைன்னா அதோடைய உற்பத்தி ஆகாது, இன உற்பத்தி நடக்காது. அப்போல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம அதை பார்த்தா, அந்த ஆடு மாடு இது கட்டக்கூடிய அந்த கொட்டகை இருக்குது பார்த்தீங்களா, குடில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தெற்கு திசையில் அமைச்சிருப்பாங்க. வீட்டினுடைய தெற்கு திசையில், வீட்டுக்கு தெற்கு திசையில் ஆடு மாடு கோழிகளை கட்டக்கூடிய குடிலோ கொட்டகையோ அமைச்சு இருந்தால் அவங்களுக்கு அது விருத்திக்காது, பலன் தராது, இறந்து போயிடும். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு பலன் அளிக்காமல் போய்விடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா தெற்கு திசையில் மாட்டுக்கொட்டகை, யமனுடைய திசையில் வீட்டுக்கு தெற்கு திசையில் வந்து மாட்டுக்கொட்டகை அமைக்கக்கூடாதுங்க. ஆடு மாடு வளர்க்குறவங்க இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. வீட்டினுடைய தெற்கு திசையில், வீட்டுக்கு நேர் தெற்கு திசையில் தான் வைக்கக்கூடாது, மற்ற 4 திசைகளிலும் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணி வந்தீங்கன்னா ஆடு மாடு நல்லா உற்பத்தி அதிகமாகும், நல்ல லாபம் தரும், பால் உற்பத்திகள்லாம் நல்லாயிருக்கும், கால்நடைகளின் மூலமாக நல்லாக வருமானம் ஈட்டலாம். சரிங்களா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.